Janani ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹா. இது நவக்கிரக ஸ்லோகம். இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Chennai Astro Visions doctor V Rajkumar Sivachariyar. இன்றைய தினத்தில் புரட்டாசி மாத பலன்கள், புரட்டாசி மாதத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசிகளுக்கான யோகங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நிறையா பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாத பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நடக்கும், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா காலதாமதமாக சில விஷயங்கள் நடக்கும். இப்போ நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் போட்டிருந்த பதிவில் வேலை மாற்றம் வரும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் வேலை மாற்றம் எனக்கு வந்திருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இடம் மாற்றம் எனக்கு வந்திருந்தது சுவாமி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சில பேருக்கு அந்த ராசி பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பொதுவான ராசி பலன்கள் தான். இப்போ நான் வந்து மேஷ ராசிக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் இது பொதுவான ராசி பலன்கள். இந்த மாதத்துக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த மேஷ ராசிக்கு இப்படி தான் இருக்கும், அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரையில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது கிரக அமைப்புப்படி நம்ம சொல்கிறோம். ஆனால் உங்களுடைய பிறந்த ஜாதகப்படி கிரகங்கள் எந்த எந்த இடத்துல இருக்கோ, என்ன தசாபுக்தி நடக்கிறதோ, தசாபுக்தியில் என்ன அந்தரம் நடக்கிறதோ அதுபடி தான் உங்களுக்கு பலன்கள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு நான் சொல்லக்கூடிய பொது பலன்கள் அப்படியே சில பேருக்கு அவங்களுடைய சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற பலன்கள் அப்படியே என் குடும்பத்தில் அப்படியே நடக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுடைய ஜாதகம் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி கொடுங்க. Nine double eight four five three zero one four six ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரில் ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து தாராளமாக உங்களுடைய பலன்களை தெரிஞ்சுக்கலாம். ஜாதகம் பார்க்கறதே எதற்காக அப்படின்னு சொன்னால் ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஜாதகம் பார்க்கறது. நடந்து முடிஞ்சதை பார்க்கணுங்கிறது கிடையாது. இனிமேல் எப்படி நடக்கும், இந்த இருபத்தி நாலு நவம்பர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னுடைய ராசிக்கெல்லாம் எப்படி இருக்கும், என்ன நடக்கும் எனக்கு அப்படிங்கிறது தான் முக்கியம். என் ராசிக்கு இதுதான் நடக்கும், என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் அதில் ரொம்ப முக்கியமானது. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து நீங்கள் கேட்கலாம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் எல்லாம் நான் சொல்கிறேன். இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான மாதம் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்துடைய நிகழ்வுகள் அப்படின்னு எடுத்துக்கும்பொழுது நவராத்திரி, சுவாமிக்கு எப்படி சிவபெருமானுக்கு எப்படி சிவராத்திரியோ அதுபோல் அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரி அப்படின்னு என்று சொல்லக்கூடிய நவராத்திரி அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமானது. துர்கா, லட்சுமி, சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய அம்பாளுக்கு ரொம்ப உகந்தது. விஜயதசமி, ஆயுத பூஜைன்னு விசேஷமான ஒரு நாட்களாக அமைகிறது புரட்டாசி மாதத்தில். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை எல்லா சனிக்கிழமையும் பெருமாளுக்கு உகந்த மாதமாக அமைகிறது. எல்லா சனிக்கிழமையிலும் எல்லா எல்லாருமே சில பேர் விரதம் இருக்கிறவங்களாம் தீர்த்தம் வாங்கி சாப்பிடாம, துளசி தீர்த்தம் சாப்பிடாமல் இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு விசேஷமாக விரதம் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி ஆரம்பத்திலும் சரி புரட்டாசி முடிவிலும் சரி பௌர்ணமி வருது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் புரட்டாசி மாதத்தில் மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா மகாலய அமாவாசை, முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடியது. முன்னோர்கள்லாம் பூமிக்கு இறங் இறங்கி வரக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து அவங்களுக்கு திதி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. நீங்கள் எவ்வளோ பூஜைகள் செய்தாலுமே திதி கொடுக்கறது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதை மட்டும் தட்டவே கூடாது. அதனால தான் நம்ம ஜாதக திதி நம்ம கொடுக்காம நம்ம ஜ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் நம்ம வந்து முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய சில விஷயங்கள் நம்ம செய்யாமல் காலதாமதமாக தேதியை வச்சு பண்ணி சில விஷயங்கள்லாம் அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய சந்ததிகளை பாதிக்கும். அதனால தான் சொல்கிறோம் பித்திரு தோஷம் இருக்குது, இந்த குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் குறை இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் அந்த ஒரு காரணம் தான். ஸோ இது வந்து பித்திருக்களுக்கான தினம் மகாலய அமாவாசை என்று சொல்லக்கூடியது. ஸோ அது ரொம்ப மிக சிறப்பான, எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அந்த மகாலய அமாவாசைக்கு எல்லாரும் முன்னோர்களுக்கு நினைவு கூர்ந்து ஸோ அவங்களுக்கு படையெல்லாம் போட்டு பூஜைகள்லாம் நல்ல சிறப்பான முறையில் பண்ணுவாங்க. இப்பொழுது அடுத்ததாக வரக்கூடிய பன்னிரெண்டு ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரையில் பலன்கள் எப்படி இருக்கும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தனுசு ராசி நேயர்களை, மூலா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியாக ரிஷபத்தில் குருவும், மிதுனத்தில் சந்திரனும் செவ்வாயும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் சூரியன், அதே போல் கன்னியில் ஜாதகத்தில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனியும், மீனத்தில் ராகுவும் இருக்க, மூல நட்சத்திரம் தனுசு ராசி, புராட நட்சத்திரம் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி. பலன்கள் எப்படி இருக்கும்? நேர்மையாக அனைத்து காரியங்களையும் சாதித்து நற்பெயரை பெற்றுக்கொள்ளும் தனுசு ராசி நேயர்களே அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லா வேலையிலுமே அன்பர்களே வேலையில் அதிக கவனம் தேவை. முதல்ல நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கவனமாக இருங்க. ஏன்னா சில பேருக்கு உத்தியோகம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. நல்லா வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, ஏதாவது ஒரு காரணத்தினால உங்களை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். ஸோ கவனமாக இருங்க. வேலையில் வேலை போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு சில பேருக்கு இருக்கும். அதனால் வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் அலட்சியம் காட்ட வேண்டாம். ஸோ ரொம்ப எல்லா விஷயத்திலும் கவனமாக இருங்க. தொழில் சிறப்பாக இருக்கும், விரிவு செய்ய முடிவு செய்வீர்கள். இப்போ ஏதாவது கொஞ்சம் என்லார்ஜ்மெண்ட் பண்ணணும், ஏதாவது தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொன்னால் அதற்குண்டான விஷயங்கள்லாம் முடிவு செய்வீங்க. எதிலும் நிதானம் தேவை. உடல் ஆரோக்கியம் கவனம் தேவை. வீடு மனை யோகம் வாங்க தடங்கல்கள் நீங்கும். ஸோ அந்த தடங்கல்கள்லாம் நீங்கும். கடன் உதவி கிடைக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவிலாம் உங்களுக்கு கிடைக்கலாம். பழைய சிக்கல்கள் தீர தாமதம் ஏற்படும். யாரையும் பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் வாக்குவாதம் ஏற்படலாம், கவனமாக பேசவும். மாணவ மாணவிகள் படைப்பில் கவனம் தேவை. பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். அரசியல் கவனம் தேவை. வீண் அவப்பெயர் உண்டு.
ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள் சிறு கண்ணியத்தோடும் அதே போல் வந்து பார்த்திங்க கவனத்தோடும் காவல்துறையினர் இருக்க வேண்டும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு கெட்ட பேரும் பிரச்சனைகளும் வரும், தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உடல் உபாதை உண்டு. உங்கள் மனோதிடம் அதிகரிக்கும். மனோதிடமாக இருந்தால் நல்லது. மனோ மனசை திடமாக இருக்கணும், மனோதைரியம் முன் இருக்கணும். அதே போல் வந்து எதிலும் முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்வது நல்லது. இந்த மாதம் புதிய வழக்கு ஏற்படும். புதுசாக ஏதாவது ஒரு கேஸ் வந்துடும். ஸோ தனுசு ராசி பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களும் விவசாயத்தை முன்வைத்து இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமான சில சூழ்நிலைகள் வரும். யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். இப்போ பணம் விஷயமா இருக்கட்டும், இல்லை ஒரு லேண்டு பார்க்குற விஷயமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயமா இருக்கட்டும், யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். எல்லாம் சரியாக சொல்லுவாங்க, கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு சொதப்பலாகிடும், ஏதாவது ஒரு கஷ்டமாயிடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு, சிகப்பு, கரு நீலம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் நல்லா இருக்குது பொறுத்தளவுக்கு. மூல நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு திருமண யோகங்கள்லாம் ஓரளவுக்கு கூடி வரும். பூராட நட்சத்திரம் போராட்டம். போராட்டம்னாலே போராட்டம் தான். வாழ்க்கையில் ஆதி முதல் அந்த முறையில் போராடி தான் ஜெயிக்கணும். முன் அது எப்போதுமே எதிர்நீச்சல் போட்டு தான் ஆகணும். உத்திராட நட்சத்திரம் ஓரளவுக்கு சமாளிப்பாங்க, ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். ஆனால் இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது வில்லானை சொல்லால் வலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பேசும்போதும் சொல்லும்போதும் எல்லாத்திலும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. வாராகி அம்மன் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும். சனிக்கிழமை சனிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை வாராகி அம்மனுக்கு வேப்பெண்ணெயில் விளக்கு போடுங்க. இறுக்கமாக பிடிச்சிக்குவாங்க வாராகி அம்மனை. பஞ்சமியில் தீபம் போடுங்க. வாராகி அம்மனை நிறைய வழிபாடு பண்ணுங்கள். குரு வழிபாடு பண்ணுங்க. சிறப்பாருங்க. சுபம்.